குடும்பங்களுக்குள்ள வியாதியை கொண்டு வரும், உடைவை கொண்டு வரும், நஷ்டத்தை கொண்டு வரும். சாத்தானால் தீமைதான் செய்ய முடியும். ஆனால் நன்மை செய்வதை போல நடிப்பான், நன்மை செய்வதை போல ஏமாற்றுவான். மனிதர்களுக்கு நன்மை செய்வதை போல காட்சி கொடுத்து, நான் உனக்கு நன்மை செய்வேன், இதை கொண்டு வா, அதை கொண்டு வா, அதை தா, இதை தா என்று கேட்பான். எப்பொழுது அதை கொடு, இதை கொடு என்று பொன்னையும் பொருளையும் கேட்கிறானோ அவன் பிசாசு என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவர் தெய்வம், அவர் வானத்தை பூமியை உண்டாக்கின இறைவன். நீ எனக்கு அதை கொடுக்க வேண்டும், இதை கொடுக்க வேண்டும் என்று கேட்க மாட்டார். இயேசு கேட்கிற ஒரே ஒரு காரியம், உன் இருதயத்தில் எனக்கு இடம் கொடு, உன் வாழ்க்கையில் நான் இருக்க வேண்டும். அதுதான் இறைவன் கேட்கிற ஒரு காரியம். பிசாசுக்கு மெய்யான தெய்வத்துக்குள்ள வித்தியாசத்தை நீங்கள் யோசித்தாலே அறிந்து கொள்ளலாம். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், இது தெய்வமாக இருக்க முடியுமா? நான் நம்புகிறது தெய்வம் தானா? வானத்தை பூமியை உண்டாக்கின இறைவன் என்று அதை சொல்ல முடியுமா என்று நீங்கள் யோசித்து பார்த்தாலே போதும், சாத்தானுடைய தந்திரங்களை விளங்கிக் கொள்ள முடியும்.